கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி வங்காள விரிகுடாவில் உருவாகிய தாழமுக்கம் புயலாக உருமாற வாய்ப்புள்ளதால் வடக்கு கிழக்கு பகுதிகள் மேலும் பாதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது திருகோணமலைக்கும் முல்லைத்தீவுக்கு இடைப்பட்ட பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட தொன்னூறு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் மையம் காணப்படுகின்றது. இது புயலாக மாறினால் தற்போது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நிலவும் சீரற்ற காலநிலை மேலும் மோசமடைய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வடக்கின் ஐந்து மாவட்டங்களிலும் கிழக்கில் குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்திலும் பெய்து வரும் கனமழை இன்று நண்பகல் வரை தொடர்வதற்கான வாய்ப்புள்ளது. அத்துடன் இந்த தாழமுக்கம் புயலாக மாற்றமடைந்த பின்னர் கடற்கரையோரங்களில் மணிக்கு நாற்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என கூறப்படுகின்றது. இலங்கைக்கான டீசல் வழங்குவதற்கான ஒப்பந்தத்தை சிங்கப்பூரின் பிபி எனர்ஜி நிறுவனத்திற்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. இதற்கமைய எதிர்வரும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் அடுத்த வருடம் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரையிலான ஆறு மாத காலத்திற்கு இலங்கைக்கான டீசலை வழங்க அந்த நிறுவனத்திற்கு அனுமதி கிடைத்துள்ளது. இலங்கை கனிய வள கூட்டுத்தாபனத்தின் பதிவு செய்யப்பட்ட விநியோகஸ்தர்களிடமிருந்து பெறப்பட்ட விலை மனுக்களை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஆறு மாத காலத்திற்கு நான்கு கப்பல் டீசல் தொகையை இறக்குமதி செய்வதற்கான ஒப்பந்தத்திற்காக சிங்கப்பூரின் பிபி எனர்ஜி நிறுவனம் விலை மனுவை சமர்ப்பித்துள்ளது. அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட விசேட கொள்முதல் குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் குறித்த ஒப்பந்தத்தை அந்த நிறுவனத்திற்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகளை வரையறுக்கும் வகையிலான உத்தேச சட்டம் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தனிநபர் சட்ட பிரேரணையாக இந்த வரைவுச் சட்டம் மூலம் ஐக்கிய மக்கள் சக்தி ரத்னபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகேவினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களது கொள்கைகளுக்கு அமைவாக இந்த உத்தேச சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் பல்வேறு சிறப்புரிமைகளை ரத்து செய்யக்கூடிய வகையில் புதிய சட்டமூலம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. பத்தாம் நாடாளுமன்றின் முதலாவது நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேரணையாக இந்த உத்தேச சட்ட மூலம் குறித்து விவாதம் நடத்தப்படலாம் என ஹேஷா விதானகே தெரிவித்துள்ளார். மழை வெள்ளம் காரணமாக வடக்கு மாகாணத்தில் சுமார் அறுபத்தி நான்காயிரம் ஹெக்டேர் நெல் வயல்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் கூடுதல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் சுமார் இருபத்தி மூவாயிரம் ஹெக்டேர் நெல் வயல்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதிகளவான பகுதிகளில் நெல் விதைக்கப்பட்ட சில தினங்களில் இவ்வாறு மழை வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். அநேக பகுதிகளில் குளக்கட்டுகள் உடைந்த காரணத்தினால் இவ்வாறு பாரிய அழிவுகள் ஏற்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு அரசாங்கம் நட்டுஈடு வழங்கினாலும் அடுத்த போகத்தில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாய நிலை காணப்படுவதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். நாட்டின் அநேக பகுதிகளில் சீரற்ற காலநிலை காரணமாக பாதிப்புகள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தக்கூடிய திகதிகள் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு ஆராய்ந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏல் ரத்நாயக்க தலைமையில் நேற்றைய தினம் கூடிய தேர்தல்கள் ஆணைக்குழு இது தொடர்பில் அவதானம் செலுத்தியுள்ளது. இதன்போது உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தும் திகதி தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதுடன் பரீட்சை நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் அந்த திகதியை பயன்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. தேர்தலை நடத்துவதற்கான குறிப்பிட்ட திகதி தீர்மானிக்கப்படவில்லை எனவும் எதிர்வரும் நாட்களில் தேர்தல்கள் ஆணைக்குழு மீண்டும் கூடி இறுதி தீர்மானம் எடுக்கும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். உயர் நீதிமன்ற உத்தரவுக்கமைய உள்ளூராட்சி சபை தேர்தலை விரைவில் நடத்த வேண்டும் என்பதால் ஆணைக்குழு அதற்கு தயாராகி வருவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வந்த கடுமழை காரணமாக எழுநூற்று எழுபத்தி நான்கு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த நாட்களாக நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக உயிர் உடைமைகளுக்கு பெரிதும் பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வந்த கடுமழை மற்றும் அதனால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக நேற்று மாலை ஆறு மணி வரை பதினாறாயிரத்து எழுநூற்று எழுபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தோராயிரத்து அறுநூற்று எழுபத்தி நான்கு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு குறித்த விடயத்தினை தெரிவித்துள்ளது. மேலும் மன்னார் மாவட்டத்தில் எழுபத்தி மூன்று தற்காலிக பாதுகாப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிலையங்களில் இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஒன்பதாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஆறு நபர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை மழை வெள்ளம் காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்டும் நலன்புரி நிலையங்களுக்கு செல்லாது வீடுகளிலும் உறவினர் வீடுகளிலும் உள்ள மக்களுக்கு எவ்வித உதவிகள் கிடைக்கவில்லை என பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். நலன்புரி நிலையங்களுக்கு வருகின்றவர்களுக்கு மாத்திரம் உதவிகள் வழங்கப்படும் என உரிய அதிகாரிகள் தெரிவித்து வருகின்றனர். எனினும் நலன்புரி நிலையங்களில் காணப்படும் இட நெருக்கடி மற்றும் மலசலகூட பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு பாதிக்கப்பட்ட பலர் நலன்புரி நிலையங்களுக்கு செல்லாமல் தமது வீடுகளிலும் நண்பர்கள் வீடுகளிலும் பல்வேறு இடர்களுடன் வசித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த மக்களின் நலனையும் கருத்தில் கொண்டு பாதிக்கப்பட்ட மக்கள் என்ற போர்வையில் அனைவருக்கும் நிவாரணம் வழங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாழ்ப்பாண மாவட்ட வெள்ள அனர்த்தம் தொடர்பான கலந்துரையாடல் கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலானது நேற்று பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வெள்ள பாதிப்புக்குட்பட்டுள்ள பகுதிகளை நாம் நேரில் சென்று பார்வையிட்டோம். எதிர்வரும் காலங்களில் யாழ் மாவட்டத்தில் வெள்ள பாதிப்பு ஏற்படாத வகையில் திட்டமிட்டு கணிசமான மாற்றங்களை மேற்கொள்ள அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். மேலும் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்றைய நிலையில் யாழ் மாவட்டத்தை வெள்ள அபாயத்திலிருந்து பாதுகாக்க அனைவரும் ஒருங்கிணைந்து செயற்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த கலந்துரையாடலில் யாழ் மாவட்ட மேலதிக அரசு அதிபர் ஸ்ரீமோகனும் யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜாவும் தற்போதைய வெள்ள அனர்த்த நிலைமைகள் தொடர்பாக எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து விளக்கம் அளித்தனர். மேற்படி கலந்துரையாடலில் பிரதேச செயலாளர்கள், யாழ் மாவட்ட பிரதம கணக்காளர், திட்டமிடல் பணிப்பாளர், பனை அபிவிருத்தி சபை தலைவர், முப்படைகளின் அதிகாரிகள், துறைசார் திணைக்கள தலைவர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நாட்டில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக இருபது மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதன்படி குறித்த மாவட்டங்களின் நூற்று அறுபத்தி ஆறு பிரதேச செயலாளர் பிரிவுகளில் எண்ணாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டு குடும்பங்கள் தற்போது பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இரண்டு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்து ஐநூற்று ஐம்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஐந்தாயிரத்து முன்னூற்று ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த பதினாறாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி மூன்று பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நீர்த்தேக்கங்களை சூழ உள்ள தாழ்நில பகுதிகளில் தொடர்ந்தும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. தெதுரு ஓயா மற்றும் மகாவலி ஆற்றின் நீர்மட்டம் உயர்வதால் வெள்ள நிலைமைகள் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர்ப்பாசன பொறியியலாளர் ஜே டபிள்யூ எஸ் சகுரா டில்தாரா தெரிவித்தார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக காப்போது உயர்தர பரீட்சைகளை டிசம்பர் மூன்றாம் தேதி வரை ஒத்திவைக்க பரீட்சைகள் திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். மேற்படி இந்த பரீட்சைகள் டிசம்பர் நான்காம் தேதி ஆரம்பிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மோசமான வானிலை காரணமாக காப்போது உயர்தர பரீட்சை நவம்பர் இருபத்தேழு, இருபத்தெட்டு மற்றும் இருபத்தொன்பதாம் தேதிகளில் நடைபெறவிருந்த பரீட்சைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதை அடுத்து இன்று மீண்டும் பரீட்சைகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனைத்து சேவைகளும் வழமை போல நடைபெறுவதாக வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வெள்ளப்பெருக்கு காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் சில விடுதி பகுதிகளில் நீர் புகுந்துள்ளது. மேலும் பல ஊழியர்களின் வீடுகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் அவர்கள் வேலைக்கு வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. தமது வீட்டில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளையும் பொருட்படுத்தாமல் பல ஊழியர்கள் சேவையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருப்பதனால் சாதாரண வைத்திய சேவைகளை வழங்குவதில் சிக்கல்கள் இருக்கக்கூடும் என அறிவித்திருந்தோம். இருப்பினும் பெரும்பாலான ஊழியர்கள் மக்களுக்கான சேவைகளை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கடமைக்கு வந்துள்ளார்கள். ஆகையால் அனைத்து சேவைகளும் வழமை போல நடைபெறுகின்றன. அனர்த்தம் காரணமாக விபத்துகளால் பாதிக்கப்பட்ட அல்லது தொற்று நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இனிமேல்தான் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் எதிர்காலத்தில் டெங்கு தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டவர்களும் வைத்தியசாலைக்கு வருகை தரக்கூடும் என எதிர்பார்க்கின்றோம். ஆகையால் அவர்களுக்கு தேவையான சிகிச்சைகளை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம். வைத்தியசாலை ஊழியர்களின் விடுதிகளுக்குள் தண்ணீர் புகுந்து அவர்களும் பாதிக்கப்பட்டுள்ளதால் அவர்களது வரவு குறைவாக இருக்கும் என்ற அடிப்படையில் சத்திர சிகிச்சை கூடங்களின் சேவைகள் அல்லது சத்திர சிகிச்சைகள் இடம்பெறாது என அறிவித்திருந்தோம். இருப்பினும் அவர்கள் கடமைகளுக்கு வந்துள்ளதால் சேவைகள் அனைத்தும் வழமை போல இடம்பெறும். பிரதான சத்திர சிகிச்சை கூடத்தில் எட்டு சத்திர சிகிச்சை பிரிவுகள் உள்ளன. அந்த அனைத்து பிரிவுகளிலும் வழமை போல சத்திர சிகிச்சைகள் இடம்பெறுகின்றன. எனவே மக்கள் வழமை போல சேவைகளை பெற்றுக் கொள்ளலாம் என்றார்.
நாட்டின் அநேக பகுதிகளில் சீரற்ற காலநிலை காரணமாக பாதிப்புகள் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காரைதீவு மாவடிப்பள்ளி பகுதியில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போன மாணவர்களில் இதுவரை ஆறு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் உளவு இயந்திரத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த மத்ரஸா மாணவர்கள் உள்ளிட்ட பலர் வெள்ளத்தில் சிக்கி காணாமல் போயிருந்த நிலையில் நேற்று முன்தினம் மாலை மீட்பு படையினரின் தேடுதல் நடவடிக்கையின் போது ஐந்து மாணவர்கள் வெள்ளத்திலிருந்து காப்பாற்றப்பட்டனர். நேற்றிரவு இருள் சூழ்ந்திருந்த போதிலும் மீட்பு படையினரின் தேடுதல் நடவடிக்கை தொடர்ந்தும் இன்று காலையும் இடம்பெற்று வந்தது. அதன்போது இதுவரை மொத்தமாக ஆறு சடலங்கள் மீட்பு பணியாளர்களால் மீட்கப்பட்டு சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதில் நிந்தவூர், காஷிபுல் உலும் அரபு கல்லூரி மாணவர்களின் சடலங்களும் வாகன சாரதியின் சடலம் மீட்கப்பட்டது. மீட்பு பணியாளர்களினால் வெள்ளத்தில் காணாமல் போனவர்களை தேடும் நடவடிக்கை தொடர்ந்தும் இடம்பெற்று வந்த நிலையில் இன்று இரு சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. மத்ரஸா மாணவர்களும் உளவு இயந்திர சாரதி மற்றும் உதவியாளரும் பயணித்துக் கொண்டிருந்த தருணத்தில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு இந்த விபத்து நடைபெற்றுள்ளது. மீட்பு பணியின் போது விலையுயர்ந்த மோட்டார் சைக்கிள்கள் இரண்டும் உளவு இயந்திரமும் மீட்கப்பட்டது. இதில் பயணித்தவர்கள் எத்தனை பேர் எத்தனை பேர் காணாமல் போனார்கள் என்பதை துல்லியமாக கூற முடியாத நிலை உள்ளதாகவும் குறைந்தது இன்னும் மூன்று பேராவது வெள்ளத்தில் அல்லுண்டு சென்றிருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. தஞ்சாவூர் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் தமிழீழப் போரில் உயிர்நீத்த வீரர்களுக்கான மாவீரர் நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. உலகத் தமிழர் பேரமைப்பு துணை செயலர் தமிழ்மணி தலைமை வகித்தார். துணைத் தலைவர்கள் ஐயனாபுரம் முருகேசன், ராமன், துணைச் செயலர்கள் வழக்குரைஞர் பானுமதி, பொறியியலாளர் கென்னடி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் உலகத் தமிழர் பேரமைப்பு தலைவர் பழநெடுமாறன் கலந்து கொண்டு உரையாற்றுகையில், பலஸ்தீன மக்களை தொடர்ந்து படுகொலை செய்து வரும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவை போர் குற்றவாளி என சர்வதேச நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இதுபோல பங்களாதேஷ் உட்பட பல நாடுகளில் போர் குற்றவாளிகள் அறிவிக்கப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய யூதர்களை படுகொலை செய்த ஹிட்லரின் தளபதியை அர்ஜென்டினா நாட்டில் மறைந்து வாழ்ந்தாலும் அவரை தேடி பிடித்து தூக்கிலிட்டு கொன்றனர். ஆனால் ஒன்று தசம் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமான மக்களை படுகொலை செய்த ராஜபக்ச கும்பலை எந்த நாடும் கண்டிப்பதற்கு முன்வரவில்லை. ஐநா சபையும் மௌனம் சாதிக்கிறது. ராஜபக்ச குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட வேண்டியவர் என ஐநா மனித உரிமை ஆணையத்தின் ஆணையராக இருந்த நவநீதம் பிள்ளையும் கூறியும் கூட இந்தியா உட்பட எந்த ஒரு நாடும் முன்வரவில்லை. தமிழீழ மக்களுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் விடுதலை புலிகளின் தலைவர் விடிவெள்ளியாக திகழ்கிறார். அவர் தலைமையில் உலக தமிழினத்திற்கு விடிவு பிறக்க வேண்டும். அதற்கு தாய் தமிழகம் துணையாக இருக்க வேண்டும். இலங்கையில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள ஜனாதிபதி அங்கு வாழும் தமிழர்களுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கும் எதிரி என்பதை டெல்லியில் உள்ளவர்கள் உணர வேண்டும். ஈழ மற்றும் தமிழ்நாட்டு தமிழர்களுக்குள்ள அபாயத்தை விட இந்தியாவுக்கு பேராயம் உள்ளதை டெல்லியில் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருப்பவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்தியாவுக்கு உண்மையான நண்பனாக இருப்பது தமிழீழம் மட்டுமே. எனவே தமிழீழம் உருவானால்தான் இந்தியாவுக்கு அபாயம் இருக்காது. இல்லாவிட்டால் தெற்கு எல்லையை பாதுகாக்க முடியாத நிலை ஏற்படும் என்று தெரிவித்துள்ளார்.